Thaiveedu, June 2024. அட்டாளைச்சேனையின் தமிழறிஞர் அல்ஹாஜ் ஜே.எம். பதுருத்தீன் மௌலானா. எழுதி வாசிப்பவர் இனியவன் இசாருதீன். தான் வாழ்ந்து காட்டிய மனித மாண்பை மக்கள் மனங்களில் உயிர்ப்புடன் காத்து வைத்திருக்கிறார் அட்டாளைச்சேனையின் முன்னாள் மூத்த தலைவர் அல்ஹாஜ் ஜே.எம். பதுருத்தீன் மௌலானா. அவர் இஸ்லாமிய சமூக வாழ்வியலை வெண்பா வடிவில் எழுதிய இலக்கிய படைப்பாளர், தூர நோக்கு சிந்தனையாளர். 1971 நபிநாயகத்தின் முன்மாதிரியை முஸ்லிம் மூதுரை நூலாய் எழுதி வழங்கிய புலமையாளர். ஆரோக்கியமான இளம் தலைமுறையை உருவாக்க வேண்டுமென்று பாடுபட்ட அறிவாளர். ஊதியம், ஆதாயம், தற்பெருமை எதையும் நினைத்தும் கூட பார்க்காத நேர்மையாளர். அவர் சேட்டும் கோட்டும் அணிவார், வெள்ளை சாரம் அணிவார், கருப்பு சப்பாத்தும் துருக்கு தொப்பியும் கூட போட்டுக்கொள்வார். முகம் மலரவும் பிறர் அகம் மலரவும் மிடுக்காக நடப்பார். எதிலும் எப்போதும் கம்பீரமாகவே தோன்றுவார். நிற ஆடை அணியவே மாட்டார். வெள்ளி நாட்களில் உற்சாகத்தை விதைத்து கொண்டு காலை 11 மணிக்கே பள்ளிக்கு வருகை தருவார். தொழுகை, நிர்வாகம், பொதுக்கூட்டம், குடிக்கூட்டம் என்று உற்சாகத் தேனீ போல் உலா வந்து எல்லாவற்றையும் முடித்த பின்னர் இதயங்களை அறுவடை செய்து கொண்டே வீடு செல்வார். பதுருத்தீன் மௌலானா தான் பேச வேண்டிய விடயத்தை பேசுவதற்கு முன்பாக சார்ந்திருக்கும் சபை மீது கண்ணும் காதும் கவனமும் செலுத்தி பிறர் கருத்தை கேட்டறிவார். உணர்ச்சிக்கும் கருத்துக்கும் ஏற்ப ஒருமித்து முடிவெடுப்பதில் எல்லோரும் இணக்கமாக இருக்குமாறு பார்த்துக் கொள்வார். இலக்கிய மேடைகளில் இனிமையையும் அரசியல் மேடைகளில் இலக்கியத்தையும் அழகாக கலப்பார். அட்டாளைச்சேனையில் மர்ஹூம் சையது ஜமால்தீன் மௌலானா என்கிற செல்வாக்குள்ள செல்வந்த குடும்பத்து மூத்த புதல்வர்தான் அல்ஹாஜ் ஜே.எம். பதுருத்தீன் மௌலானா. அவர் முன்னாள் அதிபர்களான ஜே.எம். சம்சுத்தீன் மௌலானா மற்றும் ஜே.எம். நசுருத்தீன் மௌலானா ஆகியோரின் மூத்த சகோதரராவார். பதுருத்தீன் மௌலானா அட்டாளைச்சேனையில் 1913ஆம் ஆண்டு பிறந்து வளர்ந்து வாழ்ந்து 1976 மறைந்தார். அவர் அறநெறி பிறழாத ஊர் தலைவராய் அவர் ஆண்டார். அட்டாளைச்சேனையின் பெரிய ஜும்மா பள்ளி நம்பிக்கையாளர் சபை தலைவராயிருந்த காலத்தில் பதுருத்தீன் மௌலானா அந்த பழைய பள்ளியை ஊர் மக்களோடு சேர்த்து உடைத்து புதிய கட்டுமானத்தை அவர் தொடக்கி வைத்தார். அப்படி விரிவுபடுத்தி கட்டிய புதுப்பள்ளி வாசல்தான் இன்று பிரதான பாதையூடாக தெரியும் பிரம்மாண்டமான புதிய மஸ்ஜித் ஆகும்.
அது மட்டுமல்லாமல் அவர் ஊர் மக்கள் கடற்கரைக்கு செல்லும் கோணாவத்தை பாலம் கட்டுவதற்கும் வளலவாய் வயலுக்கு செல்லும் பாவங்காய் பாதை அமைப்பதற்கும் அவர் உதவினார். ஊரில் ஒரு பொதுச்சந்தையை உருவாக்கி கொடுத்ததன் மூலம் சமூகத்தில் சுமூகமான புதியதொரு சமூக நிலையையும் உருவாக்கி கொடுத்தார். 1970ஆம் ஆண்டு பொதுமக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக இலங்கை அரசாங்கம் இணக்க சபை என்னும் உள்ளூர் நீதிமன்றத்தை அமைத்தபோது அதற்கு பதுருத்தீன் மௌலானாவை தலைவராக நியமித்தது. நாளாந்தம் நூற்றுக்கணக்கான மக்கள் புகார்களை விசாரணை செய்து பதுருத்தீன் மௌலானா வழங்கிய சமாதான தீர்ப்புகள் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தியது மட்டுமன்றி அவர் மீது பெருமதிப்பையும் மரியாதையையும் உண்டாக்கின. பதுருத்தீன் மௌலானா தமிழுக்கு வாய்த்த ஒரு தகவுரை பேரறிஞர். அதனால்தான் மக்களுக்கு படிப்பினையை ஏற்படுத்த வேண்டும் என்ற குர்ஆனின் குரலில் தன் முஸ்லிம் மூதுரை நூலில் இப்படி குறிப்பிடுகிறார். மனித பண்பாடு, நல்லொழுக்கம், சமுதாய மேம்பாடு என்பவற்றை கற்பவருக்கும் கற்பிப்பவருக்கும் உதவியாக இந்த செய்யுளில் நான் நவீனம் செய்திருக்கிறேன். அறிவுடைய உலகம் யாவும் இனி பயனடைய வேண்டும். இந்த 30 பாக்கள் மொழி ஒழுங்கும் மதிநுட்பமும் மானுட மேன்மையும் கூடிக்கலந்து கொளிந்த இந்த மூதுரை அன்றைய எழுத்தாளர் இதயங்களையே உழுதுவிட்டது. இந்த தமிழ் ஆளுமையின் எழுத்து புலவர்களுக்கு மட்டுமன்று இன்றைய தலைவர்களுக்கும் ஒரு கோட்பாட்டு பொருளானது. அரபு, ஆங்கிலம், சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் கூட அவர் தேர்ச்சி பெற்றிருந்த போதும் தாய்மொழி பற்றில் தம் எழுத்திலும் பேச்சிலும் அயற்சொல் விரவாத தனித்தமிழ் கல்வி வழங்கினார். அப்படியே அட்டாளைச்சேனை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் தமிழ் விரிவுரையாளராக அழகு தமிழ் இலக்கியம் பயிற்றுவித்தார். அட்டாளைச்சேனையில் இன்று தேசிய பாடசாலையாய் இயங்கும் அன்றைய சாதனா பாடசாலையில் பதுருத்தீன் மௌலானா அதிபராக கடமையாற்றிய போது ஓதாத கல்விகெடும் ஒழுக்கமில்லாத வாழ்வுகெடும் என்ற ஔவை பிராட்டியின் ஆதிமொழியை அகம் நிறுத்தி பள்ளிச்சிறார்களுக்கு கல்வி என்பது அரிச்சுவடியிலிருந்து ஊட்டப்படுவதற்கு முன் ஒழுக்கத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று எண்ணி அதை அமுல்படுத்தினார். இன்னும் அட்டாளைச்சேனை அரபிக் கல்லூரியில் பிரதம ஆலோசகராகவும் உபதலைவராகவும் பணியாற்றிய அவர் அதன் உயர்தர மாணவர் பரீட்சை குழு முதல்வராகவும் கமநல சேவை நிலைய தலைவராகவும் மட்டக்களப்பு மாநகர போதனா வைத்தியசாலை மேலாண்மை குழுவின் மூத்த உறுப்பினராகவும் தொண்டாற்றினார். இப்படி கல்வியிலும் சிந்தனையிலும் சமூக மேம்பாட்டிலும் சிறந்து விளங்கிய பெருந்தகை பதுருத்தீன் மௌலானாவின் மாண்பு பெருமதிப்புக்குரியது. பதுருத்தீன் மௌலானாவின் மேன்மைக்கு காரணம் சொல் மட்டுமல்ல, அவரது சிந்தனையும் செயலுமாகும். இன்றைய சமகாலத்தின் சமுதாய சரிவை சரி செய்ய முற்படும் போது முன்னாள் தலைவர் முதுபெரும் முன்னோடி பதுருத்தீன் மௌலானா தான் நமது கனவு கண்முன் வந்து நிற்கிறார். நன்றி.